பழனி அரசு மருத்துவமனையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை மர்ம நபர் திருடிச் செல்லும் ccctv காட்சிகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அரசு மருத்துவமனை உள்ளது. இங்கு பழனியை சுற்றியுள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராம பகுதிகளிலிருந்து தினமும் ஆயிரக்கணக்கான நோயாளிகள் பழனி அரசு தலைமை மருத்துவமனைக்கு வருகை தந்து சிகிச்சை மேற்கொண்டு வருகின்றனர். இங்கே பழனி அரசு மருத்துவமனையில் புதிய கட்டிடம் கட்டிட பணிகள் நடந்து வருகிறது. சிகிச்சைக்காக வந்த ஒருவர் இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு மருந்து வாங்க சென்றிருந்த போது அங்கு பச்சை நிற வேட்டி அணிந்து வந்த மர்ம நபர் ஒருவர் இருசக்கர வாகனத்தை நோட்டமிட்டு திருடிச் செல்லும் ccctv காட்சி சமூக வலைதளங்களில் பரவி வைரலாகி வருகிறது. இது குறித்து பழனி நகர காவல்துறையினர் ccctv காட்சிகளை வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக வந்த நபரின் இருசக்கர வாகனத்தை மர்ம நபர் திருடிச் செல்லும் ccctv காட்சி சமூக வலைதளங்களில் பரவி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.